பிரதிகண்டமாகிய சபீடமாக வந்த பொழுது நான் யார், என்னுடைய பெயர்நாமம் என்ன தெரிய வருமா?
வந்த பொழுது யார், பெயர் நாமம் என்ன சொன்னால் மட்டும்
அப்படியா இருக்கும். சத்தியலோகத்தை
தெரிந்து கொண்டேன்.
எப்படி?
பிரமதேவன் பிரமதேவன்.
அதாவது இந்த உலகத்திலே தெருவுகிட்ட யானை முதல் எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவசந்துகளுக்கு நான் தான் சிருஷ்டிப்பு கர்த்தா.
ஜீவபேதங்களுக்கும் அதாவது படைக்கக்கூடிய கர்த்தா.
படைப்பு, படைப்பு தொழில் படைத்தவன் கொண்டவன்.
ஆமா, படைக்கும் தொழிலை கொண்டவர்
மும்மூர்த்திகளிலே ஒருவரான எனது பெயர் நாமோ மும்மூர்த்தியிலே முதல் தெய்வமான பிரம்மதேவன் என்று தெரிந்து கொண்டாயா?
முதல் மூர்த்தியான இப்பதான் நல்லா தெரியுது.
ஆஹா, அது சென்னியில் மாணி மாகுடா சென்னியில் மாணி மாகுடா இறந்த மணிகா குண்டா கன்னியர் காவாரி வீசதே பிரம்மாதேவா ராமனை போல் வந்து மேவினே ராமனை போல் வந்து மாறி அடே மாதவா கவடா, எனது சென்னியாகிய சிரசிலே அணிந்திருக்கக்கூடிய மகுடமானது எப்படி இருக்கின்றது?
வயிறு பார்த்தா எப்படி இருக்குது?
எதுவா இருக்கு? எப்படி இருக்கின்றது?
சும்மா அப்படியே பல பல பலன்னு மின்னுது.
பலேர் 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 பலேர்.
ஆமா,
அதாவது என்ஜான் உடம்பிற்கு சிரசே பிரதானம்.
பிரதானம்.
அப்படி ஏற்பட்ட சிரசிலே அணிந்திருக்கக்கூடிய மகுடமானது முத்து, வைடூரியம், கோமேதம், புஷ்பரகம், தங்கம், பச்சை, நீலம், குமுர்தம், மாணிக்கம் இப்படி சொல்லக்கூடிய ஒன்பது நவ ரத்தினத்தால் இழைக்கப்பட்ட மகுடமானது பளீர் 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 என்று.
நான் என்ன நினைச்சேன் தெரியுங்களா?
ஆ
நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா தான் பல பலன்னு மின்னுது.
ஆ
அதுக்கு மேல அதுக்கு மேல மதுரை இருக்குதா?
என்னது?
அதான்
பச்சைனா
போதுமா?
பொய்யானாகம் மாணிக உச்சிதமா கூட்டம் என்ன பிரமாதேவன் மாமலை வந்து மேவினே. ஏய் கவலா,
ஐயா,
என்னுடைய ஆடை ஆபரணங்களிலே
ஆடை ஆவணங்களை பார்த்தான்
பதக்கங்களானது எப்படி இருக்கின்றது?
சும்மாவே பிரமாதமா இருக்குங்க.
பிரமாதமா இருக்கின்றது.
ஆமா
அது தெரியுது மற்ற விஷயம். அப்படியானால்
இப்பொழுது
நானோ சிருஷ்டிப்புகர்த்தா, படைப்பு தொழில் கொண்டவன்.
ஆமா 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 ஆ தினத்திலே போக வேண்டும்.
ஆகையினால் இன்றைய தினத்திலே நான் படைப்பு தொழிலுக்கு போக வேண்டும். நீ அந்தபுரமாக சென்று எனது தேவியாகிய சரஸ்வதியை நான் அழைத்ததாக கூறி சீக்கிரம் அழைத்து வா.
அதனால ஆ ஆ நம்ம பொண்டாட்டி அழைச்சு வரட்டுங்களா?
நம்ம பொண்டாட்டி இல்லடா, உனக்கு எனக்கு கூட்டாடா?
இல்லைங்க, இல்ல இல்ல, உங்க மனைவி அழைச்சிட்டு வரட்டுங்களா?
யா
வர.
பண்டார பழனி வேலனே வடிவேலோனே வடிவேல் முருகாம் பச்சமையில் யாரு சீலனே குத்தா.
அன்றாட தேவர் முகம் என்ற பதிய அன்றாட தேவர் துதியவர் முகம் என்ற பதிய எருமையில் ஏறி வருவாய் வடிவேல் முருகா. இவர்களை காக்க இங்கு ஓடி வருவாய். எருமையில் ஏறி வருவாய் வடிவேல் முருகா. இவர்களை காக்க இங்கு ஓடி வருவான்.
எங்கள்
எங்கள் முருகேசனடி, எங்கள் முருகேசனடி, வடிமையில் ஏறி வருவாய் வடிவேல் முருகா. இவர்களை காக்க இங்கு ஓடி வருவாய். எருமையில் ஏறி வருவாய் முருகா. காக்க இங்கு ஓடி வருவாய். இவர்களை பாதுகாக்க வருவாரோடி. இவர்களை பாதுகாக்க வருவாரோடி. வடிமையில் ஏறி வருவார் வடிவேல் முருகா. இவர்களை காக்க இங்கு ஓடி வருவார்.
கொடிமயில் ஏறி வருவாய்
வடிவேல் முருகா
முருகா,
காக்கைங்க ஓடி வருவாய்.
காக்கையிந்து ஓடி வருவாய்.
ஓடி வருவாய் முருகா காக்கைங்க ஓடி வருவாய்.
பச்சையாயி நீ அம்மா,
பச்சையாயி நீ அம்மா
கருணை வைத்து கடைக்கனாலே பாரம்மா,
உலகம் போற்ற பச்சையாயி நீ அம்மா
தாயே நீ அம்மா,
கருணை காட்ட
ஆத்தா பச்சையம்மா.
அம்மா.
இது எப்பேற்பட்ட புண்ணிய சரித்திரமானது தெரியுமா?
ஆ
இந்த ஊர் எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா? இந்த ஊருடைய பேர் என்ன? தன்னாச்சநல்லூர் என்று சொல்ல முடியான இப்பேற்பட்ட நகரத்திலே அன்னை ஆகிய ஆதிபராசக்தி இருக்கின்றது. சக்தி ஒன்று சமயம் பதினாறாய் விளங்கும்படியான காளியாகவும் மாலியாகவும் நீரியாகவும் சூலியாகவும் சொல்லும்படியான பல வேறு அவதாரங்களை ஒரு அவதாரமாக விளங்கும்படியான பச்சை அம்மன் அவதாரமானது சாதாரணமான அவதாரம் கிடையாது.
ஆ ஆ
உலக மக்கள் அனைத்து சீவராஜிகளை காப்பதற்காக தாயே உலகம் போற்ற பச்சையாயி நீ அம்மா,
உலகம் போற்ற பச்சையாயி நீ அம்மா.
எம்மா பச்சை அம்மா,
எம்ம பச்சையம்மா
கருணை வைத்து கடைக்கனாலே பாரம்மா,
உலகம் போற்ற பச்சையம்மா நீ அம்மா.
தாயே நீ அம்மா.
உலகம் போற்ற ஒரு கண்ணாலே பாரம்மா.
ஆத்தா
எம்மா பச்சையம்மா
அம்மா பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்கலையா?
எம்மா பம்பை உடுக்கை சிலம்ப சாத்தான் கேட்கலையா.
அம்மா பம்பை உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்கலையா?
எம்மா பம்பை உடுக்கை சிலம்பு சாத்தான் கேட்கலையா.
உனக்கு ஆடு கோழி பொங்கல் வச்சா ஏற்கலையா?
பம்பை உடுக்கை சிலம்பு சாத்தான் கேட்கலையா.
அம்மா கேட்கலையா?
எம்மா ஆடு கோழி பலி கொடுத்தால் பார்க்கலையா.
பம்ப உடுக்கை சிலம்பு சத்தம் கேட்கலையா?
எம்மா கேட்கலையா.
ஆத்தா கேட்கலையா?
எம்மா கேட்கலையா.
ஆடு கோழி பொங்கல் வச்சா ஏற்கலையா?
அம்மா பம்பை உடுக்கை சிலம்பு சாத்தான் கேட்கலையா.
அம்மா கேட்கலையா?
ஆடு கோழி பலியிட்டாலும் கேட்கலையா.
அப்பேற்பட்ட பச்சை அம்மன் எப்பேற்பட்ட இடத்துல வந்திருக்கின்றால் தெரியுமா?
ஆ
இப்பேற்பட்ட நாடு என்றால் சூரிய பிரகாசமான நாடு.
ஆ ஆ ஆ
இப்பேற்பட்ட நாட்டிலே எப்படி அமர்ந்திருக்கின்றால் தெரியுமா? அம்மா கும்பத்திலே நீ அமர்ந்தாய் ஓம் சக்தி.
எம்மா கும்பத்திலே நீ அமர்ந்தால் ஓம் சக்தி.
ஆத்தா கும்பத்திலே நீ அமர்ந்தாய் ஓம் சக்தி.
எம்மா கும்பத்திலே நீ அமர்ந்தால் ஓம் சக்தி.
இந்த ஊரு எல்லையில் படி அமர்ந்தாய் பராசக்தியா.
போற்றும் பச்சையம்மா நீ அம்மா.
அத்தா நீ அம்மா
அடுகோழி பலி கொடுத்தால் யாரம்மா?
உலகம் போற்றா முத்துமாரி நீ அம்மா.
உலகம் போற்றும் முத்துமாரி நீ அம்மா. தைதோ தைதோ.
யார் யார் ஐயா அரசாங்கத்தில் எவருமே ஆளை காணோம். எங்க போயிருப்பா? வாங்கி நாயி வெக்கத்து நாயி பாக்கத்து நாயி பரம் பரம்பாக்கு நாயி எங்க போயிருப்பா? எங்க போயிருப்பா? வரட்டு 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 எனக்கு வரட்டு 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 அப்படியே என்ன பண்ணுவானு எனக்கே தெரியாது. வரட்டு வரட்டு.
எங்க முகத்தை
நீ கட்டால அடிக்கணும் கொட்டால.
ஐயோ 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 எனக்கு கேட்க மாட்டான்.
கொட்டால.
சொல்றானா சொல்றானா எனக்கு கேட்க மாட்டான்.
இருவா இருவா
ஐயோ அண்ணா, உன் தங்கச்சிய பார்த்து அவனே
எப்படிமா?
எங்கடா களை பறிக்கிற?
உன் தங்கச்சிய பார்த்து அதுன்னு கேட்டானா அவனை போய் கேட்டு புகழ் படைத்த
எது?
ஏய்
வெண்டாமரை மேலமரும் நல்ல புகழ் படைத்த வெந்தாமரை மேலமரும் சரஸ்வதி அம்மன் வந்தே நடிவழகில் சரஸ்வதி அம்மன் வாரே. ஆனந்தம் பெருகிய சுந்தர ரூபிய ஆனந்தம் பெருகிய சுந்தர ரூபிய ஆனந்தம் பெருகிய சுந்தர ரூபி கோராவடி வடகாகிய சுந்தரிய.
அந்த யார இப்ப இது புரிஞ்சு கொண்டாயா?
ஆ இப்பதாம்மா நல்லா கொஞ்சம் நுழைஞ்சுது.
ஏய், ஜகத்திலே புகழ்படுத்த
எம்மா திமிரு இருக்கு. என்னடா நோய் இது?
இல்ல இப்பதான் என் காது கொஞ்சம் கேட்டுருதுன்னு.
இதுக்கு முன்னாடி
கேட்கல.
உள்ள பூர்ல
கேட்கலையா?
சூட்டு காத்தா இருக்குமோ?
ஏம்மா கிணத்துல குளிச்சுனா தண்ணி காது உள்ளார பூந்துச்சு.
உள்ள பூர்ல உனக்கு. ஆமா, ஏன்டா போய் பையன் கிணத்துல போய் குளிச்சா?
அது ஆழமான கிணறு.
நம்ம வரும்போதே செமத்தியான மழை.
ஆமா
அதில் அப்ப வரும்போது நினைச்சிட்டு வந்தா அதன் பிறகு எப்படா போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்த நீ?
அம்மா
ஓ, அந்த குண்டுல முழுகிட்டான்.
போ சாப்பிடுக்கு போகும்போது.
ஓ, நீ மூ முயி புட்டுனியா?
ஆமா கேட்கல.
அதெல்லாம் காது கொஞ்சம் கேட்கல. எப்பா என் பதியாகிய மன்னவர் இருக்கின்றாரே, யானை முதல் எருமை கடை எண்பத்தி நான்கு லட்சம் நூறு ஆறு சிம கோடான கோடி ஜீவ சந்தங்களுக்கும் சிருஷ்டிப்பு செய்யக்கூடிய பிரம்மதேவன்.
ஆ இருக்கின்றாரு. ஆ ஆ செய்யக்கூடிய அவர்தான் புருஷன்.
ஏய், அவர் தான் உலகத்திலேயே பிண்டம் பிண்டம் பிடிக்கிறது.
என்னடா ஏண்டா எங்க வீட்டுக்காரர் எப்பேற்பட்ட ஆள் இவனா அவராங்கிறான்.
புண்டம் புண்டம் பிடிக்கிறாரு.
அவர்தான்.
பிண்டம் பிண்டம் பிடிக்கிறாள்.
ஓ, பிண்டமா?
ஆ டேய்
புண்டம் நினைச்சிட்டான்.
அரி அவன் அப்படிதான் பேசுவான்.
அப்படியான முதல் எருமை கடை எண்பத்தி நான்கு லட்சம் கோடான கோடி ஜீவங்களுக்கும் சிருஷ்டிப்பு செய்யக்கூடிய கர்த்தாவை விளங்கும்படியான என் பதியாகிய மன்னவர் பெயரோ பிரமதேவன்.
ஜீவங்களுக்கும் விளங்கும்படியான பிரம்மதேவன்.
நான் யார் தெரியுமா?
நீங்க யாருமா?
எப்பா சகலருக்கு கல்வி போதிக்கக்கூடிய அப்பேற்பட்ட பிரமதேவன் மனைவியை வழங்கும்படியான சரஸ்வதி என்றும் சாரதாம்பாள் என்றும் கலைவாணி என்றும் கட்டில்வாணி என்று சொல்வார்கள்.
போதிக்கக்கூடிய என்றும்
நான் தான் சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதி.
சொல்லுவார்கள். மா தாயே, இந்த உப்பு தின்ன வாயால தப்பு தவறா பேசியிருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கள்.
ஏண்டா? ஆமா, மன்னிக்கிற மாதிரியே நீ பேசியிருந்தா.
அம்மா தட்டுவாணிடா,
ஏய்
ஆமா தாசி
ஆ
வர்றா, இந்த அம்மா இல்லைன்னு வச்சுக்கா, இந்த அளவு நீ பேச மாட்ட.
தட்டுவாணி
பேச மாட்டான்.
ஏனென்றால் இந்த யாவற்றமான ஜீவித நிலையும் அவருடைய யாரு கணவர் படைக்கக்கூடியது.
ஆ படைக்கக்கூடியது.
படைக்கக்கூடிய அத்தனை உயிர்களின் ஜீவனாதிகளையும் நாவிலே தங்கி நல்லோசை தரக்கூடிய கல்விக்கரசியான இந்த அம்மாவுடைய சக்தி இல்லைன்னா நீ எங்க கொண்டு சேர்த்தாலும் சரிதான், ஏகேஜி கொண்டு படிக்க வைப்பான்.
ஆ ஆ ஆ ஆமா.
எங்க காட்டை பூரா வித்துட்டு ஏகேஜி படிக்க வைப்பான்.
உண்மைதான்.
அதே சமயத்துல ஆர் ஆர்ல படிக்கணும், பாரதில படிக்கணும். ஆனா அந்த அம்மா
இதை நன்றி நான் அறிய ஓடி தேவியாலும் ஓடி வாரே. யாரு மந்திரியார? மந்திரியார ஏண்டா அவரு அவரா
ஆ ஆ ஏமா அவரு
ஏ
யாருமா?
அவருக்கணுமா?
யார் அவரா? அவரா? யாரு அவரு?
அம்மா அம்மா அம்மா, அந்த அணி இருக்குதா, அது அந்த வேணும், அந்த முனி வேணுமா?
அவரா? ஆ ஏன் கண்ணு என்னடா கண்ணு இதா? அவர் யாரு நினைச்சா?
ஆ
அவுத்து போட்டான்.
உனக்கு வந்து சித்தப்பா, எனக்கு வந்து மாமா.
சித்தப்பா. ஆ
மாமா நம்ம புள்ள அந்த துணி கேக்குறான் மாமா.
ஏமா? ஆ நம்ம புள்ள துணி கேக்குறாங்க.
இல்லை இல்லை இல்லை,
ஆ
இதுவா கேக்குறான்.
துணி கேக்குறான்.
ஆ
நீ நீ கேட்டா நான் தரமாட்டேன்.
ஆமா மாமா, நம்ம புள்ள அப்படியே தேம்பி தேம்பி அழுகுறான்.
என் பிள்ளைக்கு
விளங்கும்படியான எனது பெயர் தான் கலைவாணி.
ஆமா.
அப்படி இருந்த போதும் சரிதான்.
ஆ ஆ ஆ
என் பதியாகிய மன்னவர் ஏத காரணமாகத்தான் வரவேற்றிருக்கின்றார். உடனடியாக தானே சென்று அவனை பார்க்க வேண்டும். உன் தேவையாக சாரதா உணவுக்கு தெரிவித்து வா.
ஏங்க நம்ம பொண்டாட்டி இருந்தீங்க.
திமிருவாட்டம் மாதிரி நம்ம பொண்டாட்டி அவனுக்கு.
ஏங்க என்னங்க அப்படி சொல்லி
என்னடா பொண்டாட்டி நமக்கும் உனக்கும் என்னடா, எனக்கும் உனக்கும் கூட்டாடா கூட்டாடா.
இருங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வந்தேன்னு அது காதை வாங்கிட்டு பேசுங்க.
ஆ
அது என்னடா நம்ம சொல்ற?
சரிங்களா?
ஏய், அவருக்கு ஏன்டா அது மாதிரி வருது?
நம்ம அம்மா வந்திருக்குதுங்க.
நம்ம அம்மா வந்திருக்குது.
ஆமாங்க.
அப்படியானால்
ஆ
அதெல்லாம் இருக்குது, அது வேற நாடகம்.
வரும்படி உத்தரவு.
ஏங்க எம்மா ஏம்மா
மந்திரியார, எங்க வீட்டுக்காரர நீ போய் பாத்தியாடா?
பார்த்தேன், நல்லா கொடுத்தாரு.
நல்லா கொடுத்தாரா? எங்க கொடுத்தாரு?
அதுல தான்.
ஆட்டத்துக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு போய் சுத்தி எங்கடா எம்மா நேரத்துக்கு எம்மா நேரத்துக்கு நீ ஆட்டத்துக்கு வர்றது?
ஏம்மா ஏம்மா வேணாம்மா வேணாம்மா வேணாம்மா.
ஜம்புனி வா.
அப்படி என்ன பண்ண சரிதான், பார்க்கலாமா?
ஆ ஆ பார்க்கலாமா?
ஆகட்டும்.
வாங்க ரெண்டு பேரும் போவோம்.
விட
ஆ ஆ ஆ ஆ
பிரணநாதா
சரஸ்வதி வணக்கத்திற்குரிய வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சுவாமி. ஐயா உல்லாசநாதரே, உல்லாசநாதரே, இந்த உலக பிரதாபரே.
ஐயா உல்லாச ஐயா உல்லாசநாதரே, ஐயா உலக வழி ஐயா போதரே,
ஐயா உன்னாசை கொண்டு நானும் ஓடியே இங்கு வந்தேன்.
ஐயா உல்லாசநாதனானே ஐயா ஓடியே இங்கு வந்தேன்.
இந்த கண்ணி சாரதாம்பாள் நான் களிப்புடன் போற்றி செய்தேன். ஐயா கந்த மலர் அணிந்த எந்த சித்திரநாயகரே,
ஐயா கந்தமரணிந்த
கொடி கொடியாக நான் தேடி மலர் எடுத்து
கொடி கொடியாக
தேடி மலர் ஆதாரம் இந்த மதில் ஆதாரமாய் கொடுத்தேன். கேளுங்கள் சுவாமி, தங்களுடைய இதே பொற்பாத கமலத்திலே மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கம் அந்தார வெற்றி வேறு வேறு சதம் சொல்ல பல விதமான மலகையை வைத்து கோடான கோடை செய்திருக்கின்றேன் சுவாமி.
பெண்ணே சரஸ்வதி. ஆ ஆ ஆ பெண்ணே சரஸ்வதி, பாதம் போனிந்த என்ன
சீருட வாழ்வாய் பாதம் பாணிந்த எந்த கண்மணி கண்மணி
கண்மணி கருணையில் வந்திருப்பாய் கண்மணி.
தானீட பாதமாலை வந்து பாடித்தாதீரா பகவான் அருளை பெற்ற பெண்ணே சரஸ்வதி, எந்த பாதாரம் இந்தத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் நல் காவேரி புல் பூண்டு உள்ளவரை என்றா என்றைக்கும் சுகசேமமாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி சரிதான். ஆமா, நீங்கள் படைக்கும் தெய்வம் உங்களுக்கு, கல்வி கற்கக்கூடியதில் எனக்கு இருந்த போதிலும் நாம் இருவர்களும் யாராலும் கொல்ல முடியுமா வெல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். ஆ யாரா நம்மளை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படி அப்படி இருந்த போது ஆனா ஒரே ஒரு சங்கதி, தெனு எண்ணற்ற சீவராஜிகளை படைக்கிறதுக்கு நீங்க போறன்றீங்க.
ஆ என்ன சங்கதி? ஆமாம்.
ஆனா இன்னைக்கு என்ன எதுக்காக வர சொன்னீங்க, என்ன காரணம்?
ஆ
அதுக்குமா
எதுக்குடா
அதுக்குதான்
பெண்ணே சரஸ்வதி, அடே உலகம் பாடைக்க போறேன் பெண்ணே, அடியே பெண்ணே,
சுவாமி?
அடியே பெண்ணே
படைப்பு தொழில் செய்ய போறேன் கண்ணே.
எப்படி எப்படி எப்படி?
இன்றைய தினத்திலே யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவசந்துகளுக்கும் படைப்பு தொழில் செய்ய போகின்றேன்.
ஆமா, ஆண்டா இவருக்கு தினந்தோறும் இதான் வேலை, தினமும் எந்திரிப்பது, பிண்டம் பிடிக்கிற பிண்டம் பிடிக்கிறேன்னு எண்ணற்ற உயிர் ஜீவர்களை படைக்கக்கூடியது.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம சந்தோஷமா இருந்தா என்ன?
ஏன் உங்களுக்கு ஆசை இல்ல?
ஒரு என் உங்களுக்கு என் மேல ஆசை இல்ல?
ஏங்க
எப்ப பாரு படைக்கிற படைக்க போறேன் படைக்க போறேன் சொல்றீங்களே, எத்தனை உயிர்களை படைத்த மட்டும்
எனக்கு ஆசை இருக்குமா அவன் மேல?
சொல்ற குரங்கு முஞ்சா சொல்லு
எனக்கு ஆசை இருக்குமா? அந்த ஆளுக்கு உன் மேல ஆசை இல்ல.
சொல்லு.
ஆமா.
ஏங்க உங்களை பார்த்து அப்படி சொல்றாங்க.
என்ன என்ன சொன்னா? என்னடா என்னடா சொன்ன?
ஏங்க அம்மாவை பார்த்தா எப்படி இருக்குது?
ஆ எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கிறாங்கன்னு சொன்ன.
ஆமா.
அப்படி இருந்தா போலும் சரிதான்.
ஆ ஆ ஆ அப்படி
இந்த தினத்திலே இருவருமாக அத்தனை பஞ்சில் அமரலாம். ஆகட்டும். வெள்ளிக்கிழமை அமிர்த யோகா கண்ணாலா
அமிர்தயோகா வெள்ளிக்கிழமை கண்ணாலா,
அதுக்குத்தானே
அமிர்தயோகா வெள்ளிக்கிழமை கண்ணாலா, அதுக்குத்தானே ஆசைப்பட்டேன் கண்ணாலா.
அழகு சிலையே அமிர்த கலையே கண்ணாலா
அழகு கலையே அமிர்த கலையே ஒன்னாலே,
இதற்குத்தானே காத்திருந்தேன்.
அமிர்தயோகா வெள்ளிக்கிழமை கண்ணாலா.
இந்த ஊரில் வாழும் எங்கள் குல தெய்வம் எங்களை காரும் அம்மா, ஓ பச்சை அம்மா, இவர்களை காரும் அம்மா.
எங்கள் பச்சையம்மா.
எங்களையும் இப்படியாகத்தானே வேறும் பிரபலம் விளங்க துலங்க அன்னையாகிய பச்சையம்முடைய பேர் விளங்கும்படியாகத்தானே ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றாகத்தானே சேர்ந்து நாடக பிள்ளைகளுக்கு வாரி வழங்கியது கோடான கோடி.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சேர்ந்து ஆமா.
அப்பேற்பட்ட ஊர் பொதுமக்களுடைய பங்கிலே பச்சையம்மன் குடியிருந்து பட்டி பெருத்து பால் மனமுங்கி.
ஆ குடியிருந்து ஆ.